அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 2022ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் அப்படின்ற சாப்டர்லேருந்து நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா 3 by 3 வரிசையுடைய ஒரு அணி கேபிட்டல் ஏ மற்றும் determinant of A equal to 2 எனில் determinant of determinant of A into adjoint of I into adjoint of A cube equal to மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? நமக்கு இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ 512 இன்ட்டு 10⁶, ஆப்ஷன் பி 256 into 10⁶, option C 1024 into 10⁶, option D 256 into 10⁻¹¹ அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அணிக்கோவையின் பண்புகள் அப்படின்னா என்னென்னது தெரிஞ்சிருக்கணும், நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா 3 by 3 வரிசையுடைய ஒரு அணி கேபிட்டல் ஏ அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ஏ என்ற அணியினுடைய வரிசை நமக்கு என்னன்னு சொல்லிட்டாங்க, 3 × 3ன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அதில் நம்பர் ஆஃப் ரோஸ் நமக்கு 3ஆக இருக்கும், நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 3ஆக இருக்கும். அது நிறைகளினுடைய எண்ணிக்கையும் நிரல்களினுடைய எண்ணிக்கையும் நமக்கு சமமாக இருக்கிறதுனால அந்த மேட்ரிக்ஸை நாம் வரிசை 3 உடைய சதுரணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரைட்டா? அப்படின்னா இந்த கொடுத்துருக்கக்கூடிய ஏன்ற மேட்ரிக்ஸு வரிசை 3 உடைய ஒரு சதுரணி அப்படின்றது இதுலேருந்து தெளிவாக தெரியுது. சரியா? அடுத்தது determinant of A equal to 2ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஏன்ற மேட்ரிக்ஸ் என்னன்னு தெரியாது, பட் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ உடைய மதிப்பு 2ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு என்ன கேட்குறாங்க, determinant of determinant of A into adjoint of I into adjoint of A கியூபோடைய மதிப்பு என்னன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா சில பண்புகளை நாம் பயன்படுத்துவோம். அந்த பண்புகள் என்ன அப்படின்னாக்கா நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய determinant of KA equal to K power n into determinant of A அப்படின்ற இந்த பண்பு, determinant of adjoint of A equal to determinant of A whole power n minus 1 அப்படின்ற இந்த பண்பு. ஸோ இந்த பண்புகளை பயன்படுத்தி தான் நாம் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதை நான் அப்படியே நொட்டேஷனில் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த டிஇடி அப்படின்றது என்னென்னாக்கா டிட்டர்மினன்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். அதை நொட்டேஷனில் இந்த சிம்பிளை பயன்படுத்தி நாம் எழுதிக்கலாம். அப்போது டிட்டர்மினன்ட் ஆஃப் இதுக்குள்ளர என்ன இருக்குது அப்படின்னாக்கா ஒரு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏன்னு இருக்குது, இன்ட்டு இந்த adjoint of 5 into adjoint of A cube அப்படின்றது இருக்குது.
சரியா? இப்போ இதனுடைய மதிப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஒரு பண்பு தெரியும். என்ன பண்பு அப்படின்னாக்கா, டிட்டர்மெண்ட் ஆஃப் கேஏ அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா அதை K power n into determinant of A அப்படின்னு நாம் எழுதலாம். ஸோ இந்த பண்பின்படி இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா, டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ அப்படின்றது ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ, ஏதோ ஒரு நம்பர் தான் வரப்போகுது, ரைட்டா? அப்போது அதை நம்ம கேன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது கே, இது ஃபுல்லாக நம்ம ஏன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா டிட்டர்மெண்ட் ஆஃப் கே என்ற இந்த ஃபார்மெட்டில் இது இருக்கும். அப்படின்னா இந்த பண்பை நம்ம பயன்படுத்தும் பொழுது is equal to K power n, இங்கே கேன்றது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ இல்லையா? அப்போ determinant of A whole power n, n அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசை, இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை 3. அப்போது determinant of A whole power 3 அப்படின்னு வந்துடும். Into determinant of A into determinant of இந்த ஏக்கு பதிலாக இது நம்ம எடுத்திருந்தோம். அப்போது determinant of adjoint of 5 into adjoint of A cube. சரியா? இப்போ இதில் is equal to இந்த determinant of A whole cube இருக்கு இல்லையா, இதில் இந்த டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏவுக்கு பதிலாக மதிப்பு என்ன கொடுக்கலாம், 2ன்னு கொடுக்கலாமா? அப்போ 2 அடுக்கு 3ன்னு வந்துடும். இங்கே டிட்டர்மெண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் இது ஃபுல்லாக ஏன்னு கன்சிடர் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு பண்பு தெரியும். Determinant of adjoint of A அப்படின்ற இந்த பண்பு என்ன அப்படின்னாக்கா determinant of A whole power n minus 1 அப்படின்ற இந்த பண்பை நாம் இங்கே பயன்படுத்தலாம். சரியா? இங்கே ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, 5 இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கியூப்னு இருக்குது. அப்போ அந்த பண்பின்படி எப்படி எழுதலாம், டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏன்றதுக்கு பதிலாக இந்த 5 into adjoint of A cube whole power n minus 1. இங்கே என்னுக்கு பதிலாக வரிசைனது 3, அப்போ 3 மைனஸ் 1 2ன்னு வந்துடும். சரியா? ரைட். அடுத்தது இப்போ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடியதை அப்படியே எழுதிக்கிறேன். Determinant of determinant of A into adjoint of 5 into adjoint of A cube equal to right hand சைடில் என்ன இருக்குது, 2 cube into இந்த determinant of 5 into adjoint of A cube whole square இருக்குது. ரைட். அகைன் இங்கே பாருங்கள், கே இருக்கிற இடத்துல 5ன்னு இருக்குது, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கியூப் அப்படின்றது இந்த ஏ இருக்கிற இடத்துல இருக்குது. சரியா? அப்போ இந்த பண்பை நம்ம பயன்படுத்தும் பொழுது determinant of KA equal to K power n into determinant of ஏன்னு எழுதலாம். அப்போ கே இருக்கிற இடத்துல 5ன்னு இருக்கிறதுனால கே பவர் என், அப்போ 5இன் அடுக்கு அங்கே என் அப்படின்றது ஏ என்ற அணியினுடைய வரிசை 3. அப்போது 5இன் அடுக்கு 3, இங்கே ஒரு அடுக்கு 2ன்னு இருக்குது இல்லையா? 5இன் அடுக்கு 3, அதுக்கு அடுக்கு 2.
Into determinant of A. அப்போ டிட்டர்மெண்ட் ஆஃப் என்னென்னு வந்துடும்? Determinant of adjoint of A cube அதுக்கு அடுக்கு 2ன்னு இருக்குது. So which is equal to 2 அடுக்கு 3 இன்ட்டு 5 அடுக்கு இந்த அடுக்கை பெருக்கிட்டிங்கனாக்கா 6ன்னு வந்துடும். இன்ட்டு அகைன் இது எப்படி இருக்குனாக்கா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அதுக்கு டிட்டர்மெண்ட் இருந்ததுனாக்கா அதை determinant of A whole power n minus 1 அப்படின்னு எழுதலாம். அந்த பண்பின்படி இதை எப்படி எழுதலாம்? Determinant of A cube whole power n minus 1. n minus 1னாக்கா இங்கே என்னன்றது 3, 3 மைனஸ் 1 2. அப்போ அந்த 2 அதுக்கு அடுக்கு இங்கே ஸ்கொயர் வந்துருக்கிறதுனால அந்த அடுக்கு 2 which is equal to 2 power 3 into 5 power 6 into இந்த டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ கியூப் இது அப்படியே இருக்கட்டும். இந்த அடுக்கை பெருக்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நமக்கு 4ன்னு வந்துடும். அப்போ இதை நம்ம இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ கியூப் அப்படின்றத எப்படி எழுதலாம்? டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ கியூப் அப்படின்றத determinant of A whole cube அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இந்த பண்பின்படி இதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ரைட்டா? அப்படின்னா நமக்கு என்ன வரும்? Determinant of A into adjoint of 5 into adjoint of A cube equal to right hand சைடில் 2 cube into 5 power 6 into இந்த டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ கியூப் அப்படின்றத டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ ஹோல் கியூப்னு எழுதிக்கிறேன். அப்போ என்ன வரும்? Determinant of A whole cube அதுக்கு அடுக்கு என்ன இருக்குது? 4. ஸோ அந்த 4 which is equal to 2 power 3 into 5 power 6 into இந்த டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ உடைய மதிப்பு நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க? 2ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது 2 கியூபு அதுக்கு அடுக்கு 4 which is equal to 2 power 3 into 5 power 6 into 2 power இந்த அடுக்கை பெருக்கிட்டிங்கன்னாக்கா 12ன்னு வந்துடும். சரி, இப்போ நமக்கு இங்கே ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெருக்கல்ல நமக்கு 10 அடுக்காக வர்றதை நீங்கள் கவனிக்கலாம். அப்போது இங்கே 10 அடுக்காக வர்ற மாதிரி அதை ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிடணும். அதை மாதிரி நம்ம இதை பிரிக்கணும் அப்படின்னாக்கா இங்கே 5 அப்புறம் 2 வருது இல்லையா? அந்த 5ஐயும் 2ஐயும் நாம் ஒன்று சேர்த்து எழுதணும் அப்படின்னாக்கா அடுக்கு வந்து நமக்கு சேமாக இருக்கணும். அப்போ அது அடுக்கு சேமாக இருக்கிற மாதிரி இதை நாம் பிரிச்சுக்கிறோம். எப்படி பிரிச்சுக்கிறோம்? So which is equal to இந்த 2 அடுக்கு 3 அப்படியே இருக்கட்டும், 5 அடுக்கு 6. அப்போ 2னுடைய அடுக்கு 6ன்னு வர்ற மாதிரி இந்த 2 அடுக்கு 12 பிரிக்கணும். அப்போது 2 அடுக்கு 6 அதுக்கு அடுக்கு 2 அப்படின்னு எழுதலாமா? சரி, அப்போது determinant of determinant of A into adjoint of 5 into adjoint of A cube Equal to right hand சைடில் 2 அடுக்கு 3 இன்ட்டு 5 அடுக்கு 6 இன்ட்டு இந்த 2 அடுக்கு 6 அப்படின்றது அதுக்கு ஸ்கொயர் இருக்குது இல்லையா, அப்படின்னா அது 2 டைம்ஸ் நம்ம எழுதலாம். அதாவது 2 அடுக்கு 6 இன்ட்டு 2 அடுக்கு 6ன்னு எழுதலாம். சரியா? அங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால. ரைட். இப்போ இதில் ஒரு டேர்மை இது கூட சேர்த்துறோம், இதை இது கூட சேர்த்துறோம். அப்போ 2 power 3 into 2 power 6 into இந்த 5 power 6 into 2 power 6 அப்படின்றத 5 into 2 whole power 6 அப்படின்னு நம்ம எழுதலாம். இது அடிமான சமமாக இருக்குதுனாக்கா அடுக்கு நம்ம கூட்டிக்கலாம். அப்போ 2 அடுக்கு 3 ப்ளஸ் 6ன்னு வரும், 9 இன்ட்டு 5 இன்ட்டு 2 10, 10 அடுக்கு 6ன்னு வந்துடும். அப்போது 2 அடுக்கு 9 அப்படின்னாக்கா 2 நம்ம வந்து 9 முறை நம்ம என்ன பண்ணணும், அதை பெருக்கணும். சரியா? அப்போது 2 9 முறை போட்டு நம்ம பெருக்கும் பொழுது நமக்கு 512ன்னு வரும் இன்ட்டு 10 அடுக்கு 6. அப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய determinant of determinant of A into adjoint of I into adjoint of A கியூபோடைய மதிப்பு 512 இன்ட்டு 10 அடுக்கு 6 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போ இந்த ஆன்சரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் பார்த்தோம்னாக்கா ஆப்ஷன் ஏவில் தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படின்றது நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் பியில் 256 இன்ட்டு 10 அடுக்கு 6ன்னு வந்துருக்கு, அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சியில் 1024 இன்ட்டு 10 அடுக்கு 6ன்னு இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் 256 இன்ட்டு 10 அடுக்கு 11 இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. அப்போ நம்மளுடைய சரியான விடை ஆப்ஷன் ஏ 512 இன்ட்டு 10 அடுக்கு 6 அப்படின்றது தான் சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.